சூச்சுவோடு வரையலாம். ஹாய் நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் விலங்குகளை பிடிக்கும். இன்னைக்கு நாம ஒரு விலங்க வரைய போறோம். வாங்க ஆரம்பிக்கலாமா? என்ன இது? நன்றி. இந்த egg open பண்ணலாம். திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். surprise! இது ஒரு கங்காரு. ஏ! கங்காருவை வரையலாமா? இப்போ ஒரு உடம்ப வரையலாம். இப்போ முகத்தை வரையலாம். இப்போ வாயையும் மூக்கையும் வரையலாம். இப்ப மீதி இருக்கிற கோட்டை அழிச்சிடலாம். இப்போ கண்ணை வரையலாம். இப்ப மீதி இருக்கிற கோட்டை அழிச்சிடலாம். இப்போ காதுகளை வரையலாம். இப்போ கழுத்தை வரையலாம்.
இப்ப மீதி இருக்கிற கோட்டை அழிச்சிடலாம். இப்ப கைய வரையலாம். இப்ப மீதி இருக்கிற கோட்டை அழிச்சிடலாம். இப்ப காலை வரையலாம். இப்ப மீதி இருக்க கோடுகளையும் அழிச்சிடலாம். இப்போ ஒரு வாழை வரையலாம். இப்ப மீதி இருக்க கோடுகளையும் அழிச்சிடலாம். இப்ப கங்காருக்கு வண்ணம் தீட்டலாம்.
இப்ப நாம கங்காருவை வண்ணமயமாக்கலாம்.
கங்காரு என்ன சொல்லும்? இந்த கங்காரு சூடல் சூடல்னு சொல்லும். புது ஓவியங்களோடு மறுபடியும் சந்திக்கலாம். பாய் பாய். <laughs>